முகப்பொலிவு பவுடர். சின்ன வயசு குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா, பருவ வயதில் இருக்கக்கூடிய பெண் குழந்தைகளுக்கு குறிப்பாக முகத்தில் கரும்புள்ளி, கருவளையம், சுருக்கம், சின்ன சின்ன கட்டிகள், வேர்க்கூறு, முகத்தையே அதில் எண்ணெய் பிசுபிசுப்பு, மங்கி போயிருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, இது போன்ற விஷயங்கள்லாம் பார்க்கும்பொழுது அந்த குழந்தைகள் ரொம்ப வேதனைப்படுகிறது. இந்த மாதிரி பிரச்சனைக்கு ஒரு அற்புதமான ஒரு தீர்வு தான் என்ன என்பதை உங்களுக்கு சொல்லுவதற்காக இந்த காணொளி. பொதுவாக வந்து இந்த மாதிரி முகத்தில் இந்த மாதிரி சின்ன சின்ன மங்குகள், கருப்பு வளையம், அதே மாதிரி மருக்கள், இந்த மாதிரிலாம் வருவதற்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புக்கள் இந்த மாதிரி முகத்தின் வழியாக பருவாக வெளியேறும். அவருடைய கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய அழுக்குகள், கழிவுகள் கூட இந்த மாதிரி வெளியேறுவதற்கு வாய்ப்புகள் உண்டுங்க. இதற்கு என்ன தீர்வு அப்படின்னு சொன்னால், பொதுவாக இயற்கையாக இந்த மாதிரி பிரச்சனைக்கு அவங்களே வீட்டில் என்ன பண்ணிக்கலாம், வெள்ளரிக்காயை நல்லா அரைச்சி அந்த இடத்துல ஃபேஸ் பேக் மாதிரி போட்டுட்டு வந்தாலே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு நிறம் கொடுக்கும். அதே மாதிரி காய்ச்சாத மாட்டுப்பாலில் ஒரு ஸ்பூன் எடுத்து அதை முகத்தை மசாஜ் பண்ணிக்கிட்டு வந்தாலுமே முகத்துக்கு ஒரு பொலிவு கிடைக்கும். அதே மாதிரி கொஞ்சம் தேன் எடுத்து அதில் கொஞ்சம் எலுமிச்சம்பழ சாறு கலந்து மொத முகத்தில் தடவிக்கிட்டு வந்தாலும் முகப்பொலிவு ஏற்படும். அதே மாதிரி உருளைக்கிழங்கு எடுத்து பால் சேர்த்து அரைச்சி முகத்தில் தடவி ஊற வச்சு கொஞ்ச நேரம் கழித்து கழுவிட்டாலும் முகப்பொலிவு கிடைக்கும். அதே மாதிரி ஊற வச்ச பாதாம் பருப்பு அதோட கொஞ்சம் தேங்காய் பால் விட்டு அரைச்சி முகத்தில் தேய்ச்சிட்டு ஃபேஸ் பேக் பண்ணிட்டு வந்தாலும் நல்ல ஒரு முகம் மினுமினுப்பு ஏற்படும். அதே மாதிரி பாலாடை, கரிமஞ்சள் நல்லா கலந்து அரைச்சி முகத்தில் தேய்ச்சிட்டு வந்தாலும் முகப்பொலிவு ஏற்படும். அதே மாதிரி பழுப்பு நிறமாக இருக்குது முகம் அப்படின்னா உருளைக்கிழங்க அல்லது தக்காளி பழத்தை எடுத்து பாதியாக வெட்டி முகத்தில் தேய்ச்சி கொஞ்ச நேரம் கழித்து கழுவிட்டு வந்தீங்கன்னாலும் அந்த பழுப்பு நிற சிரம் சருமமானது வெண்மை நிற சருமமாக மாறும். பொதுவாக வந்து கோடை காலமாக இருந்தால் இப்போ நான் சொல்லக்கூடிய ஒரு சில விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். கசகசாவை நல்லா பவுடர் பண்ணிக்கணும். கொஞ்சம் சிவப்பு கொய்யா, கொஞ்சம் மஞ்சள், கொஞ்சம் பன்னீர் பூ, இதெல்லாம் அரைச்சி இந்த கசகசா பொடியும் அதில் போட்டு அரைச்சி பன்னீர் ரோஜா இதை வந்து அதையும் அரைச்சி அதோட சேர்த்து முகத்தில் ஃபேஸ் பேக் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து கழுவிட்டு வந்தீங்கன்னா நல்லது. இது கோடை காலத்தில் பண்ணுறது நல்லது, இல்லைன்னா சளி பிடிக்கும். இந்த மாதிரி பண்ணிட்டு வந்தாலும் ரொம்ப நல்லா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. பொதுவாக இந்த மாதிரி முகத்தில் மங்கு, கருவளையம் இந்த மாதிரிலாம் வர்றதுக்கு மருத்துவ ஜோதிட ரீதியான காரணங்கள் என்ன அப்படின்னா, தோலில் வெண்ணிற மாற்றத்தை ஏற்படுத்துபவர் சுக்கிரன், செந்நிற மாற்றத்தை ஏற்படுத்துபவர் ராகு, கருநிற மாற்றத்தை ஏற்படுத்துபவர் வந்து கேது. அதே மாதிரி உண்ணி, அதே மாதிரி ஃபங்கஸ், பூஞ்சைகள் போன்ற மாதிரி அமைப்புகள் வருவதற்கு காரணம் சனியும் ராகுவும். இந்த மாதிரி விஷயத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முகப்பொலிவு பவுடர் நாகை மாவட்டத்தில் மன்னார்குடிங்கிற ஊரில் நடுவக்கோட்டை அப்படிங்கிற பகுதியில் சுகம் மூலிகை பவுடர்னு சொல்லி ஒன்று தயார் பண்ணுறாங்க. இது வந்து இந்த பவுடர் தவிர என்ன மாதிரி தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் அது ஒரு ஆராய்ச்சி மையமாக திகழ்ந்து மிக சிறப்பான ஒரு தீர்வினை அளிக்கிறது. இவர்களுடைய தொலைபேசி எண் எண்பத்தி ஒம்பது எழுபத்தி மூணு முப்பது அறுபத்தி நாலு சைபர் ஒன்று. இந்த எண்ணிற்கு தொடர்பு கொண்டு அவர்களிடம் இந்த முகப்பொலிவு பவுடரை நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம். அப்படி கிடைக்காத பட்சத்திலே தே கல்லுப்பட்டி ஸ்ரீ ramani maruthuva jothida ஆலோசனை மற்றும் ஆராய்ச்சி மையத்தை அணுகி கொரியர் மூலமாகவும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். உங்களுடைய முகத்தினுடைய பொலிவை மெருகூட்டுவதற்கு இந்த முகப்பொலிவு பவுடர் மிகச் சிறப்பான ஒரு மருந்தாக, சாதனமாக இருக்கும் என்று கூறி முடிக்கிறோம். நன்றி, வணக்கம்.